ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஐபிஎல் மேட்சை பற்றின அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் வந்து மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஹ- ஹைதராபாத்தில் கூடிய ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் வந்து செம்மையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச்சில் வந்து வெற்றி பெறுவதன் மூலமாக நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து மூன்றாவது அணியாக நம்ம பிளே ஆஃப் சுற்றுக்குள்ளே வந்து நுழைஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த மேட்ச்சில் வெற்றி பெறுவதன் மூலமாக அவங்க ரெண்டாவது இடத்துக்கு போவதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்கிறது. என ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட ரன் ரேட்டை விட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட ரன் ரேட் வந்து நல்ல பிரகாசமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி அவங்க வின் பண்ணாங்கன்னா டாப் டூலேயும் வந்து இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு என்பது பிரகாசமாக தெரிகிறது. ஸோ இன்றைக்கி அது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து ஆறுதல் வெற்றிக்காக கடுமையாக போராடுவாங்க. அவங்க வந்து அடுத்த வருஷம் பிக் ஆப்ஷன் வர்றதுனால, மெகா ஆப்ஷன் வர்றதுனால அவங்களுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாம் செம்மையாக ஆடி அடுத்த வருஷம் அந்த அணியில் இடம் பிடிக்கணும்னு நினப்பாங்க. ஸோ அந்த போட்டி வந்து கடுமையான போட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்கோர் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், அதே போல் சன்ரைசர்ஸ் பிளே ஆஃப் சுற்றுக்குள்ளே வருமா வராதா அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும், அதே போல் எந்த நான்கு அணிகள் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான்கு அணிகளில் ரெண்டு அணிகள் வந்து தேர்வாகிட்டாங்க. இன்னும் ரெண்டு அணிகள் எந்த அணிகள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் பிளே ஆஃப் சுற்றை பற்றிய உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ச சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.